Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மள பர்சனலாக என்ன பார்க்க போறோம்னா, பர்சனல் இல்லை, இது சொல்லிட்டாலே வந்து எல்லாருக்கும் வெளிப்படையாக தான் சொல்ல முடியும், பர்சனல்னால் எதுவும் சொல்ல முடியாது. அதாவது விஜய் அவர்கள் முக்கியமான ஒரு பத்திரிகையாளரை வந்து சந்திச்சிருக்காரு. அந்த பத்திரிகையாளர்கிட்ட வந்து நிறைய வந்து வெளிப்படையாக வந்து அவர் பேசியிருக்காரு. கடந்த சில நாட்களாக வந்து திடீர்னு அந்த பத்திரிகையாளர் ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெளியே வந்து அந்த ரகசியங்களை எல்லாமே உடைச்சிட்டாரு. இது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இப்போ பர்சனலாக வந்து எப்படின்னா, ஒரு கட்சியில் வந்து நம்ம ஒரு ஆலோசகராகவோ அப்படி இல்லை பர்சனலாக ஒரு நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே ஒரு 2-3 ஜேர்னலிஸ்ட்டை வந்து கூப்பிட்டு, சார் நாங்கள் எங்களுடைய ஒர்க்கை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்போங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பர்சனலாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்புறம் இவங்களுடைய கருத்தும் மாற்றி மாற்றி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடத்திற்கு மேலே வந்து இந்த சந்திப்பு வந்து இருந்திருக்கு. ஆனால் இவர் வந்து ரகசியமாக வைக்கிற விஷயத்தை வெளிப்படையாக, அதாவது சேனல்லாம் போயிட்டு அவர் வெளிப்படையாக வந்து பேசிட்டார். இந்த விஷயத்தில் விஜயோட தொண்டர்களும் சரி, விஜயும் பர்சனலாகவே வந்து பார்த்தோன்னா இவரையா நம்ம கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்கார். இனிமே நம்ம பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டோம் விஜய் அவர்கள் வந்து இருக்கார். அதாவது ஒரு அரசியல் தலைவர் கூப்பிட்டு பர்சனலாக ஒரு சில விஷயங்களை வந்து பேசும்பொழுது இதை வந்து வெளியில் வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்து கருத்து சொல்கிறாங்க. ஆனால் மொத்த ஜேர்னலிஸ்ட்டுமே வந்து பார்த்தோன்னா, அதாவது முக்கிய சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பார்த்தோன்னா இதோட ஒரு கேவலம் வந்து வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசுகிறாங்க. ஆனால் இவருடைய பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னா, மற்றவங்கள பேசுகிற விஷயங்களை இவங்களாம் வந்து வாடகை வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ஆனால் இவர் எந்த வாயின்னு சொல்லிட்டுலாம் நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா மெயினாக வந்து நம்மளை நம்பி தான் வந்து ஒரு பர்சனல் விஷயத்தை வந்து நம்ம அரசியல் தலைவர்கள் வந்து சொல்லும் பொழுது அதை வெளியே வந்து சொல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது அவங்களுடைய அறிவுறுத்தலும் ஆலோசனையும் இல்லாமல் வெளியே வந்து அவர் பேசுனதுனால விஜயோட கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு குழப்பம் ஆயிடுச்சுன்னே நம்ம சொல்லலாம். என்னடா ஒரு நல்ல மனிதர் தான் நம்ம வந்து உள்ளே கூப்பிட்டு வந்து இந்த அளவுக்கு விஜய் சார்கிட்ட நேரடியாக உட்கார வச்சு, அதாவது 1.5 மணி நேரம் அரசியல் பயிலாகம்லாம் அவர் சொல்லி கொடுத்துருந்துருக்காரு கட்சியோட தொண்டர்களுக்கு. இந்த அளவுக்கு இருந்தவர் என்னடா இப்படி போயிட்டு இவ்வளோ கேவலமாக போயிட்டு வெளியில் வந்து நம்ம பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனவேதனையில் இந்த முக்கியமானவர்கள்லாம் வந்து இருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா புஸ்ஸி ஆனந்த் ரொம்பவே வேதனையாக இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அவர் ஒருவர் செஞ்ச தப்புக்கு எல்லா ஜேர்னலிஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தாங்கன்னா அந்த அரசியல் தலைவர்கள் வந்து கூப்பிட்டு பேசுறதுக்கே ரொம்பவே இப்போ வந்து கொஞ்சம் அச்சப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, இது மாதிரி ஒருத்தர் கூப்பிட்டு பேசிட்டாரு, அதனால வந்து பார்த்தோன்னா யாராவது நம்ம கூப்பிட்டு ஆலோசனை கீலோசனை பண்ணோம் அப்படின்னா இதே தான் வந்து வெளியே வரும், அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலத்துல வந்து இதே போலயே வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரஜினி சாரை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் இல்லை, அவர் வந்து அரசியல் விமர்சகர், அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி நான் ரஜினி கூட இதை பேசினேன் அதை பேசினேன், விஜய் கூட கூட போயிட்டு இதை பேசினேன் அதை பேசினேன்னு சொல்லிட்டு எதுக்கு வெளியே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல.
அப்புறம் நானும் கொஞ்சம் ஓவராக சொல்ல அப்படின்னா எனக்கும் ஒரு சில பாதிப்புகள்லாம் வரும். ஏன் அப்படி ஒரு சேனலில் வந்து உக்காந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களும் வாடகைக்கு தான் பேசுகிறாங்கன்னு வச்சிங்களா. இது வந்து ரொம்ப பர்சனலாகவும் நம்ம போகவும் கூடாது. இந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தங்க அப்படின்னா இனிமே ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு ரகசியம் வந்து ஒருத்தவங்களை நம்பி சொல்கிறாங்க அப்படின்னா அதை வெளி உலகத்துக்கு சொல்லாமல் ரகசியம் வந்து நீங்கள் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் செய்கிற தப்பு தான் பல பேரை வந்து கெட்டவனாக வந்து காட்டப்படும். இவங்களும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடன் பேசிய விஷயங்களை இது மாதிரி ஐயா ஜேர்னலிஸ்ட் அவர்கள் வெளியே சொன்ன விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நன்றி.